Welcome to StoryLeaf. வருஷநாட்டு ஜமீன் கதை அத்தியாயம் 29. வீரபாண்டி கோயில் திருவிழா நடந்துகிட்டு இருக்கும்போது இப்படி ஒரு அதிர்ச்சியான சமாச்சாரத்தை வேலுச்சாமி நாயக்கர் கொண்டு வருவார்னு ஜமீன்தார் நினைச்சு கூட பார்க்கல. மக்கா ராவுத்தர் கூட பேசிக்கிட்டு இருந்த ஜமீன்தார் குதிரை வந்து நின்ன வேகத்தை புரிஞ்சு பேச்சை நிறுத்தினார். வேலுச்சாமி நாயக்கர் அந்த தாக்கலை ஜமீன்தார்கிட்ட கொடுத்தார். பிரித்து படித்து பார்த்தாரு ஜமீன்தார். மதுரை ஜில்லா பெரியகுளம் தாலுக்கா கண்டமனூர் தெப்பம்பட்டியில் ஜீவனம் ஜமீன்தார் கண்டம கெண்டம திருமல ராமகிருஷ்ண ராஜேந்திர சாமியப்ப நாயக்கர் சமூகம் அறிவது கண்டமனூர் ஜமீனுக்கு சொந்தமான 7 கிராமங்களும் அதற்கு உட்கட்டையாக இருக்கும் மாவட, மரவட, திட்டுத்திடல், குளங்கள், ஓடைகள், கண்மாய்கள் வகையறாவும் வருஷநாடு மலைப்பகுதியில் தங்களது சுத்த சர்வமானிய பாக்கியமாக அனுபவித்து வரும் பண்ணை நிலங்கள் தவிரவும் மலை மடு நிலங்கள் தொகையரா அவ்வளவும் நாளது திகதி வரை ரூபாய் 3,36,000 பேஷ்கஸ் கிஸ்தி கட்ட தவறியதாலும் வாய்தாக்கள் பல தவறியதாலும் நாலது வருஷம் 1906 ஜனவரி மாதம் 7ஆம் திகதி மேற்படி ஷரத்தில் கூறப்பட்ட ஜமீன் சொத்துக்கள் ஏலம் விடப்படுகிறது. இங்ஙனம் வாலிசுதுரை, மதுரை கலெக்டர். நம்ம ஜமீன்தாருக்கு மயக்கம் வர்ற மாதிரி தலை சுற்றி கிறுகிறுத்தார். மக்கா ராவுத்தர் ஜமீன்தாரை தாங்கி அணவா பிடிச்சு வில்வண்டியில் உட்கார வச்சார். ஜமீன்தாருக்கு கடன் கொடுத்து ஜமீனை மீட்டுற அளவுக்கு மக்கா ராவுத்தர்கிட்ட பணம் இல்லை தான். இருந்தாலும் எட்டயபுரம் ஜமீன்தார்கிட்ட பேசி கடன் வாங்கி தர்றதா சொன்னார். நம்ம ஜமீன்தார் வேணாம் வேணாம், ஏற்கனவே ஈஸ்ட் இந்தியா கம்பெனி கிட்ட கடன் வாங்கினதே போதும், இனி யார்கிட்டையும் கடன் வாங்காம மானஸ்தான துரத்தனை செய்ய பிரயாசப்படுறேன்னு சொன்னார். இந்த பஞ்சம் படுத்தின பாட்டை பாருங்க. நிலத்தை வச்சு தின்னு பொண்ணை வித்து தின்னு தின்னுன்னு சொன்னாங்க பெரியவங்க. யாருமே உதவி செய்யறதுக்கு இறங்கி வரல. வானம் சுருங்க தானம் சுருங்கும்னு சொன்னது சரியாக தான் இருந்துச்சு. நம்ம ஜமீன்தார் தெப்பம்பட்டி அரண்மனைக்கு போய் சேர்ந்தார். வேலுத்தாயம்மா தன்னோட குழந்தை ராஜமாணிக்கத்துக்கு சாப்பாடு ஊட்டிக்கிட்டு இருந்தாங்க. ராஜமாணிக்கத்துக்கு 5 வயசு ஆகி போச்சு. ரொம்ப நாளைக்கு பிறகு ஜமீன்தார் உள்ள நுழைஞ்சதும் வேலுத்தாயம்மாவோட வரவேற்பு மூஞ்சியில் அடித்த மாதிரி இருந்துச்சு. இப்போவே நல்லா சாப்பிடு ராஜமாணிக்கம், அடுத்த வருஷம் நாம் 2 பேரும் தெருவில் உட்காந்தான் சாப்பிடணும். உங்கள் அப்பனுக்கு வேணா வெள்ளைக்காரனும் அந்த போகல முண்டைகளும் சாப்பாடு போடுவாங்க, நமக்கு யார் இருக்காங்கன்னு கண் கலங்கிக்கிட்டே சாப்பாடை பிசைஞ்சு உதறினான். ஜமீன்தார் அமைதியா, எவ்வளவோ மனசு வருந்தி திருந்தி வந்திருக்கேன், கோபப்படாத வேலுத்தாயம்மா, எரியிற நெருப்புல நெய் ஊத்தாதுன்னு ராஜமாணிக்கத்தை தூக்குனாரு. இனிமே உன்னை விட்டு போக மாட்டேமான்னு சொல்லி முத முதலா தன் மக கன்னத்துல முத்தம் வச்சார். உங்களுக்கு வாக்கப்பட்டு வரும்போதே சொன்னாங்க, இந்த கண்டமனூர் பூமி கண்டத்துக்கு வந்தாலும் வரும், தண்டத்துக்கு வந்தாலும் வரும்னு. எவன் சொல்லி வச்சாலும் தலையை சுத்தின அந்த சனீஸ்வரன் இன்னும் இறங்க மாட்டேங்கிறான். தைரியமா இரு வேலுத்தாயம்மா, என் கூட படித்த திருவாங்கூர் மகாராஜா கிட்ட போய் விஷயத்தை சொல்லி எப்படியாவது நம்ம ஜமீனை மீட்டிக்கலாம்னு சொன்ன ஜமீன்தாரு திடீர்னு நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு அப்படியே சாஞ்சார்.
வேலுத்தாயம்மா ஐயோ மாமான்னு ஓடி போய் குழந்தையோட சேர்த்து ஜமீன்தாரையும் பிடிச்சு நிறுத்தினான். வாசலுக்கு ஓடி வந்த வேலுச்சாமி நாயக்கர்கிட்ட விஷயத்தை சொன்னதும் வைத்தியரை கூப்பிட்டு வந்தார். சீப்பாலக்கோட்டை வைத்தியர் வந்ததும் மனக்கிலேசம்தான், பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லி மூலிகைச்சாரை சரட்டு சரட்டுன்னு அரைச்சி கொடுத்து ஓய்வு எடுக்கணும், அலைச்சல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டார். வேலுச்சாமி நாயக்கரும் சீனிச்சாமி நாயக்கரும் தான் அரண்மனையே கதின்னு இருந்தாங்க. நாளாக நாளாக கொஞ்சம் கொஞ்சமாக உடம்பு சுஸ்தமாகி எந்திரிச்சு உட்கார்ந்தார் ஜமீன்தார். ஜமீன்தாரும் வேலுத்தாயம்மாவும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட போட்டோ படத்தை தலையனுக்கு மேலே வச்சுக்கிட்டார். கோழி ரெக்கையில சிகப்பு மைய தடவிட்டு இருந்தார். வேலுத்தாயம்மா அவருக்கு கசாயம் கொண்டு வந்து கொடுக்கும்போது அவர் என்ன செய்கிறாருன்னு எட்டி பார்த்தாங்க. ஜமீன்தார் போட்டோ படத்தில் இருக்கிற வேலுத்தாயம்மாவோட சேலைக்கு சிகப்பு மையால் வர்ணம் பூசிக்கிட்டு இருந்தார். வேலுத்தாயம்மா நெக்குருகி போய் ஜமீன்தாரோட மாரில் சாஞ்சிக்கிட்டாங்க. ஜமீன்தார் வேலுத்தாயம்மாவோட தலையை தடவி கொடுத்து, நான் சொல்கிறது நெசத்துலேயும் நெசம் வேலுத்தாயம்மா, இனிமே உன்னை விட்டு பிரிய மாட்டேன், நான் என் செய்த தீம்புக்கெல்லாம் நல்லா அனுபவிச்சிட்டேன்னு சொல்லி வேலுத்தாயம்மா மெதுவாக அணைச்சி மார்போட இறுக்கிக்கிட்டார். ரொம்ப நாளைக்கு அப்புறம் அன்னைக்கு தான் ரெண்டு பேரும் சேர்ந்து சுகிச்சு தூங்குனாங்க. 1.5 மாதம் கழிச்சு திருவாங்கூர் மகாராஜா ஜமீன்தாருக்கு உடம்பு எப்படி இருக்குன்னு விசாரித்து அவருக்கு ஒரு உதவி செய்கிறதா தாக்கல் அனுப்பியிருந்தார். திருவாங்கூர் போகிறதுக்கு வில்வண்டி ஏற்பாடு செஞ்சாங்க. ஜமீன்தாரு, வேலுத்தாயம்மா, குழந்தை, வேலுச்சாமி நாயக்கர், சீனிச்சாமி நாயக்கர், அவங்க தங்கச்சி லட்சுமி அம்மா இத்தனை பேரும் வில்வண்டியில் ஏறிட்டாங்க. அந்த சமயம் பார்த்து ஒரு ஆள் ஓடி வந்து, ஜமீன்தார் ஐயா, எனக்கு ஒரு சகாயம் செய்யணும் ஐயா, மகளோட கல்யாணத்துக்கு பணம் வேணும்னு ரெண்டு கையையும் நீட்டி பரிதாபமாக கேட்டார். சமயத்தை பாருங்க. ராமச்சந்திர கவிராயர் ஒரு பாட்டை பாடி வச்சிருக்கார். ஆவின மலைப்புலியே இல்லாமல் வீழ அகத்தடியால் மெய்நோக அடிமை சாகமா வீரம் போகுதேன்னு விதை கொண்டோடோ வழியில் கடங்காரம் மறித்து கொல்லச்சாவோலி கொண்டோருணதிரே வரத்தல்ல ஒன்னா விருந்தொப்ப சந்தர்ப்பம் தீண்டா கோவேந்தர் உழுதுண்ட கடமை கேட்க குருக்களோ தட்சணைகள் கொடுவென்றாரோ. இப்படி போகுது அந்த பாட்டு. அந்த பாட்டுக்கு அர்த்தம் என்னன்னா, ஒரு பஞ்ச பராரி குடியானவன் வீட்டில் மாடு கண்ணு குட்டி போட்டுச்சான். அப்போ தான் அடமலையும் பொத்துக்கிட்டு ஊத்துதான். பொண்டாட்டிக்காரி உடம்பெல்லாம் நோகுதுன்னு சொல்லி புரண்டுக்கிட்டு இருக்காளாம். அந்த நேரம் பார்த்து வீட்டு வேலைக்காரன் செத்து போகிறானா. மழை பெஞ்ச ஈரம் காயறதுக்கு முன்னே விதையை கொண்டுக்கிட்டு ஓட குறுக்கால வந்து கடன் கொடுத்தவன் வழிமறிச்சு நிற்கிறானா. அது மட்டுமா, எதிரில் இலவு சொல்லிக்கிட்டு ஒருத்தன் வரானா. நிலவரி வசூலிக்க மானியக்காரன் வர கடைசியாக குருக்கள் வேற வந்து தட்சணை கொடுங்கன்னு கேட்டாராம். குடியானவனுக்கு எப்படி இருக்கும்? அழுகையாக வரும், சிரிப்பு தான் வரும். அதே மாதிரி சிரிச்சுக்கிட்டே நம்ம ஜமீன்தார் தலையில இருந்த தலைப்பாகையை கலட்டி அந்த ஆளுகிட்ட கொடுத்து, இதை அத்தாட்சியாக கொடுத்து செட்டியார்கிட்ட கடை வாங்கிக்கன்னு சொன்னார். வேலுத்தாயம்மாவுக்கு என்னமோ மணிமுடி இறங்கின மாதிரி கெட்ட சகுனம் போலப்பட்டுச்சு. இருந்தாலும் வண்டியை விட சொன்னார் ஜமீன்தார். திருவாங்கூர் போகணும்னா குமுளி வழியாக சபரிமலைக்கு ஐயப்ப பக்தர்கள் போகிறாங்களே, அந்த பாதை வழியாக தான் போகணும். குமுளி மலையில் வில்வண்டி ஏறும்போது ஜமீன்தாருக்கு திடீர்னு நெஞ்சடப்பு வந்துருச்சு. வருச நாட்டு ஜமீன் கதை அத்தியாயம் 29 முடிந்தது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.